முன்பு ஒரு காலத்தில் பறவைகளுக்கு சிறகுகள் கிடையாது. அவர்கள் தரையில் தான் வசித்தனர். ஆனால் மிருகங்களுக்கு சிறகுகள் இருந்தன. அவங்க எப்போவுமே வானத்தில் பறந்துட்டே இருந்தாங்க. மிருகங்களுக்கு தலைவன் ஒருத்தன் இருந்தான். அதே போல் பறவைகளுக்கும் ஒரு தலைவன் இருந்தான். அவங்களுக்கு இடையில பகை இருந்துச்சு. பறவைகளை அடக்கியே தீரணும் அப்படிங்கிறது மிருகத் தலைவனோட ஆசை. பறவை தலைவா, ஒழுங்கா மரியாதையா கப்பங்கட்டணும் தெரியுதா அப்படின்னு மிருகத்தலைவன் சொன்னான். பறவை தலைவன் ரொம்ப மரியாதையானவன், எந்த தவறும் செய்யலை. அதனால் அவனும் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. மிருகத்தலைவா, நான் கப்பம் தரமாட்டேன் அப்படின்னு பறவை தலைவன் சொன்னான். அப்படியா, நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு மிருகத்தலைவன் பயமுறுத்தினான். என்ன செய்வ, என்னோட அலகை உடச்சி உப்பு போட்டு ஊற வச்சு திம்பையா, பேசாமல் இரு அப்படின்னு பறவை தலைவன் பதில் சொன்னான். உடனே மிருகத்தலைவன் பறந்து பக்கத்தில் வந்தான். பறவை தலைவன் எதிர்த்து நின்னான். அவன் கடிச்சான், இவன் கொத்தனான். அங்கே ஒரே கலகமாக இருந்துச்சு. மிருகத்தலைவன் சிறகு லேசாக முறிஞ்சிருச்சு. பறவை தலைவனோட அலகு கொஞ்சம் உடஞ்சிருச்சு. அதோட சண்டையும் முடிஞ்சிருச்சு. ஆனால் மிருகத்தலைவன் யோசிச்சுட்டே இருந்தான், எப்படியாவது இந்த பறவைகள் மீது படையெடுத்து ஒடுக்கணும்னு. அவன் ரகசியமாக மிருகங்களை அணி திரட்டி பறவைகளை திடீர்னு தாக்குனான். பறவைகள் அதை எதிர்பார்க்கல, அதனால் தயாராகவும் இல்லை. ஏராளமான பறவைகள் செத்துருச்சு. மிருகங்கள் வெற்றி பெற்றன. பறவை தலைவனும் யோசிச்சான், மிருகங்கள் மறுபடியும் படையெடுக்கும், முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்கிறது நல்லது. அவன் பறவைகளை ரகசியமாக அணி திரட்டினான். அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தான். அதெல்லாம் மிருகத்தலைவனுக்கு தெரியாது. மிருகத்தலைவன் மறுபடியும் படையெடுத்தான். இந்த முறை எல்லாம் எதிராக இருந்துச்சு. ஏராளமான மிருகங்கள் மடிஞ்சு போயிருச்சு. வெற்றி பறவைகளுக்கு கிடைத்தது. இன்னும் படையெடுக்கணும் தயாராக இருந்தான் மிருகத்தலைவன். படையெடுப்பை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு இன்னும் தயாராக இருந்தான் பறவை தலைவன். இந்த முறை யுத்தம் பயங்கரமாக இருக்கும், இது உறுதி. மிருகமும் இல்லாமல் பறவையும் இல்லாமல் ஒரு இனம் இருந்துச்சு. அது பாம்போட இனம். பாம்புங்களுக்கு விஷம் உண்டு. அவர்கள் எண்ணிக்கையில் அதிகம். மிருகத்தலைவனுக்கும் பறவை தலைவனுக்கும் ஒரு விஷயம் உறுதியாக தெரிஞ்சுது. பாம்பு தலைவன் யார் பக்கம் சேர்றானோ அவங்களுக்கு தான் வெற்றி. மிருகத்தலைவன் பாம்பு தலைவனை பார்க்க போனான். அதே சமயத்தில் பறவை தலைவனும் வந்து சேர்ந்தான். அவங்க ஒருவரை ஒருவர் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசலை. அது மட்டும் இல்லை, பார்த்தவுடன் முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. பாம்பு தலைவனுக்கு முன்னாடியே எல்லாம் தெரிஞ்சிருந்தது, ரெண்டு பேரும் எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறது. மிருகத்தலைவா, பறவை தலைவா, கவனிங்க, நான் ஒரு முடிவு செஞ்சுருக்கேன். உங்கள் ரெண்டு பேரில் யார் அதை ஏற்றுக்கலைனாலும் நானும் என் கூட்டமும் எதிராளி கூட சேர்ந்துருவோம். என்ன சம்மதமா அப்படின்னு பாம்பு கேட்டுச்சு.
பாம்பு தலைவன் எதிராளியோட சேர்ந்துட்டானா நம்ம கதை முடிஞ்சிரும். இது மிருகத் தலைவனுக்கும் தெரிஞ்சிருந்தது, பறவை தலைவனுக்கும் தெரிஞ்சிருந்தது. எனக்கு சம்மதம் அப்படின்னு மிருகத் தலைவன் சொன்னான். எனக்கும் சம்மதம் அப்படின்னு பறவை தலைவன் சொன்னான். சரி, இதுதான் என் முடிவு. மிருகத் தலைவன் தான் முதல்ல சண்டை போட்டது. அதுக்கு முதல்ல மிருகங்கள் தான் பரிகாரம் செய்யணும். அவங்க பறவைகளுக்கு சிறகுகளை தரணும் அப்படின்னு பாம்பு தலைவன் சொன்னான். மிருகங்களுக்கு வேற வழி இல்லை. அவங்க பறவைகளுக்கு சிறகுகளை கொடுத்தாங்க. அன்று முதல் என்னாச்சு? மிருகங்கள் நிலத்தில் வாழ்ந்தன, பறவைகள் ஆகாயத்தில் பறந்து திரிந்தன.